கோவை மாநகர மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக இன்று ஆட்சியாளர் சந்தித்து தினம்தோறும் நம்மளுடைய பள்ளி மாணவ மாணவிகள் ஆஹ், தங்கி சந்திக்கக்கூடிய துயரங்களை வந்து வி- விவரமா சொல்லி பஸ் பயணங்க வந்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் ஆபத்தான முறையில வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பெற்றோர்கள் தினமும் அவங்க குழந்தைக்கு பள்ளிக்கு போயிட்டு தினமும் வீட்டுக்கு வர்றதை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டமாவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் தீர்வு வேணுங்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் நாங்கள் மனுவாக வந்து பிரத்யேகமாக, அதாவது மகளிருக்காக நீ தனியாக பஸ் இயக்குவதை போல மாணவ மாணவிகளுக்காக மட்டும் காலை மற்றும் மாலை வேளைகள்ல பிரத்யேகமாக மாணவ மாணவிகள் பயன்பெற அளவுக்கு பஸ்ஸுகளை இயக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். கூடுதல் பஸ்ஸுகளை இயக்கணும். அதாவது அதாகப்பட்டது அஹ் தானியங்கி அஹ், கதவு டோர், அதாவது கதவுகள் இயக்க இருக்கிறது போல பஸ்ஸுகளை வந்து இயக்க வேண்டும் என்று நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வச்சிருக்கிறோம். அவருக்கு நிச்சயமாக அவர் பார்த்துட்டு அவர் சந்தோஷப்பட்டாரு. நிச்சயமாக கொண்டான ஆவணங்களை செய்வதாக அவர் உ- உறுதி கொடுத்திருக்காரு. ஆஹ் பெற்றோர்கள் தினந்தோறும் அவங்க பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வருவாங்கிற ஒரு ஒரு பயத்தோட பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா பஸ்ல படிக்கட்டுல தினமும் தொங்கிட்டு போறதை நம்ம காலையில மாலையில பாக்குறோம். நாம இதை பார்த்துட்டு ரொம்ப நம்ம பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம வீட்டு குழந்தைகளும் அதுல பயணம் செய்யறாங்க. அதனால நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்க நம்பிக்கை தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு. இதுக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நன்றி.